காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில்மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் மைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றற் கில்லாயாய் தத்துவம் அன்றித் தகவேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களுக்கும் ஆன்மீக சிந்தனை கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் காலை பொழுதினிலே மார்கழி மாதத்தில் சிறப்பான பக்தி நிகழ்ச்சிகளை வழங்கி வரக்கூடிய Dharsan Tv சார்பாக என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பெற்றோர்கள் பெரியோர்களே, இதுவரை நாம் பார்த்த பதினெட்டு ஆண்டாள் எம்பிராட்டி நல்கிய திருப்பாவைகளில் அந்த பாசுரங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான சிறப்புகளை எடுத்து கூறி, மழையின் வளம், நாட்டினுடைய வளம், அதற்கடுத்து நோன்பினுடைய பெருமை, அந்த நோன்பு நிற்பதால் நமக்கு கிடைக்கூ கிடைக்கக்கூடிய பலன்கள் என பல வகையாக எடுத்து கூறி, அதற்கடுத்து தோழிமார்களை எழுப்புவதாகவும் அவையெல்லாம் முடிந்து இப்பொழுது அனைத்து ஆயர்குல பெண்களும் அந்த நந்தகோபனுடைய வாயிலிலிருந்து அந்த கதவை திறக்கச் செய்து அந்த வாயற்கதவில் இருக்கின்ற காவலாளிகளிடம் முறையிட்டு கதவை திறந்து முதற்கண் நந்தகோபரையும் யசோதா பிராட்டியையும் எழுப்பி அவர்களுடைய பெருமைகளை பலவாறு எடுத்து கூறி, அவர்கள் கண்ணபிரான் அந்த வீட்டிலே வளர்ந்ததால் எந்த அளவிற்கு சிறப்பு பெற்றார்கள், அந்த ஆயர்குலத்தினுடைய பெருமைகளெல்லாம் அவர்கள் எவ்வாறு விண்ணுலகம் வரை மேலோங்க செய்தார்கள் என்பதை பற்றிய பல வகையான கருத்துக்களை எடுத்து கூறியும், அதற்கடுத்து எம்பெருமானுடைய துணையாக இருக்கக்கூடிய நம்பிராட்டினுடைய பல்வேறு கருத்துக்களையும் இங்கே எடுத்து கூறினார்கள். அந்த நப்பின்னை எந்த அளவுக்கு உயர்வு பெற்றால் அந்த குலக்கொடியாக எப்படி திகழ்ந்தார் என்பதை பற்றியெல்லாம் பல வக பல வகையில் எடுத்து கூறி அவரிடம் முறையிட்டு, பிறகு பலராமரிடம் உன்னுடைய தம்பியை எழுப்புவாய், நாங்களெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம் என்று பலராமரிடம் முறையிட்டு, இப்பொழுது திரும்பவும் அந்த கண்ணபிரானை எழுப்புவதற்காக இந்த பாடல் பத்தொன்பதாவது பாடல் அமைந்திருக்கின்றது. இப்பாடலிலே குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தல பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மா மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இன்று குத்து விளக்கெரிய இந்த பாடலிலே முதலில் மங்களகரமான ஒரு நிகழ்வை, என்ன மங்களகரம் என்று சொன்னால், எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நாம் செய்கின்ற பொழுது முதலிலே விளக்கேற்றுகின்றோம். அந்த விளக்கு எதற்காக ஏற்றுகின்றோம் என்று சொன்னால், ஏதோ ஒரு வகையில் நம்மிடையே இருக்கின்ற ஒரு தீய நிலைகள் தொலைந்து ஒரு நல்ல நிகழ்வு நடைபெற வேண்டும். இருளை அகற்றி ஒளி தருகின்ற அந்த விளக்கை முதற்கண் ஏற்றுவதனுடைய நோக்கம் நம்மிடையே சூழ்ந்திருக்கின்ற பல தீய நிலைகள் கடக்க வேண்டும். நம்மிடையே மறைந்திருக்கின்ற, நம்மை மூழ்கடித்திருக்கின்ற அந்த இருளிலிருந்து விடுபட்டு நாம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். ஆகையினால் முதலிலே விளக்கு ஏற்றுகின்ற பொழுது அந்த கருமையான இருளிலிருந்து நாம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். வெளிச்சத்துக்கு வரலன்னா என்ன ஆகும்? வெளிச்சத்துக்கு வரலன்னா அந்த கருமை நிறம் நம்மை மேலும் கருமை அடைய செய்யும். அறியாமை என்னும் இருளில் நம்மை மூழ்கடிக்க செய்து நாம் அவற்றிலிருந்து மீண்டு வர முடியாமல் இந்த மனித பிறவியினுடைய த மகத்துவத்தை அறியாமலேயே நாம் சென்று சேர்ந்து விடுவோம். ஆகையினால் அந்த அறியாமையிலிருந்து மனித பிறவி பெற்ற நாம் ஒரு ம மனிதனுடைய அந்த தத்துவத்தை கடந்து அந்த ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், மனித பிறவியினுடைய ஒரு நிலையை கடந்து நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த இருளிலிருந்து வர வேண்டும். அப்ப அந்த இருளிலிருந்து நான் வரமாட்டேன்னு சொன்ன நாம் என்ன பண்ண முடியும்? கருப்பாகவே தான் இருக்கணும். சரியா? அது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கருப்பு சட்டையை அணிந்து கருநிறத்தில் அப்படியே நான் இருக்க போறேன்ட்டு அப்படியே இருந்துருவோம். ஆகையினால் நாம் நல்ல நிலைக்கு வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அடுத்த நிலைக்கு நாம் செல்வதற்கு நமக்கு ஒளி வேண்டும். அந்த ஒளியை இந்த விளக்கு நமக்கு வழிகாட்டுகின்றது. அப்ப அந்த தீப ஜோதியாக ஜோதி நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நீ கடந்து செல் என்கின்ற வழியை காட்டுவதாக அந்த ஜோதி நமக்கு அமைந்திருக்கின்றது. இறைவன் எந்த வடிவில் இருக்கின்றான்? ஜோதி வடிவமாக இருக்கின்றான். அந்த ஜோடி ஜோதி வடிவத்திலே நமக்கு காட்சி தந்து ஒரு நிலையிலிருந்து நம்மை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்கின்றான். அவற்றை உணர்த்துவதற்காக நாம் விளக்கு முதலில் ஏற்றுகின்றோம். அதனுடைய உட்பொருள் என்னவென்று சொன்னால், என்னிடம் இருக்கின்ற அல்லது என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அல்லது எங்களை சூழ்ந்திருக்கின்ற இருளில் இருளிலிருந்து விடுபடச் செய்து எங்களை ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு ஒளிமயமான ஒரு நிலைக்கு எங்களை கொண்டு செல்லுங்கள் என்கின்ற தத்துவத்தினுடைய அடிப்படையில் அந்த விளக்கை ஏற்றுகின்றோம். இப்பொழுது இந்த ஆயர்குல சிறுமிகள் எல்லாம் எங்கு இருக்கின்றார்கள் என்று சொன்னால், நந்தகோபனுடைய அரண்மனையிலே இருக்கின்றார்கள். அந்த அரண்மனையிலே குத்து விளக்கு எரிகின்றது. எப்பொழுதுமே குத்து விளக்கு ஜோதி விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் என்ன? அங்கே இருப்பது யார்? ஸ்ரீமன் நாராயணன். கண்ணபிரான் இருக்கின்ற இடம் ஒளிமயமாக இருக்கும். அதற்கு அனைப்பு அந்த அனைத்து இருள் என்பதே அங்கு கிடையாது. ஏனென்று சொன்னால் அந்த ஜோதி வடிவமாக திகழக்கூடிய ஒளியை தரக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் குழந்தை வடிவிலே அங்கு இருப்பதால் எப்பொழுதும் அந்த நந்தகோபனுடைய அரண்மனையில் குத்து விளக்கு எரிந்து கொண்டே இருக்கின்றது. ஆகையினால் ஒரு மங்கள மங்களகரமான ஒரு நிகழ்வை முன்னிறுத்தி குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். கோட்டுக்கால் அப்படின்னா என்ன? யானையினுடைய தந்தங்கள். அந்த யானை தந்தங்களால் அமைக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட, செய்யப்பட்ட அந்த கட்டினுடைய மேலே யார் இருக்கிறது? மெத்தென்ற பஞ்சசயனத்தின், பஞ்சசயனம் அப்படின்னு வர சொல்ல என்னென்ன நம்ம என்ன மெத்தென்ற பஞ்ச நல்ல நல்லா தூங்கிட்டு இருக்கோம் என்ன சொல்லுவாங்க? பஞ்சசயனம் பாரு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? அதனுடைய என்னென்னு சொன்னா பஞ்சு, பட்டு, கம்பளம், மலர், தளிர், இதை மூன்றும் நிறைந்தது தான் பஞ்ச சயனம். நம்ம என்ன பண்றோம்? பஞ்ச சயனத்தில் தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி பொதுவாக சொல்லிட்டு போறோம். அதனுடைய உட்பொருள் என்னன்னா இவை ஐந்தும் கலந்த சயனம். பஞ்சம் என்பது ஐந்து. என்னென்ன ஐந்து கலந்திருக்கின்றது? பஞ்சு, பட்டு, கம்பளம், மலர், தளிர். இவை போர்த்தப்பட்ட, இவை விரிக்கப்பட்ட அந்த கட்டில் மெத்தையின் மேலே, யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டில், அவற்றின் மேல் இந்த பஞ்ச சயனமும் நிரப்பப்பட்டு அவற்றின் மேலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற, சயனித்துக் கொண்டிருக்கின்ற கொத்து மலர் பூங்குழல் நப்பின்னை. இந்த ஏற்கனவே நம்ம நப்பின்னை பத்தி சொல்ல சொல்ல என்ன சொன்னோம்? அழகிய மனம் வீசுகின்ற கூந்தலை கொண்ட நப்பின்னை என்று போன சென்ற பாசுரத்தில் நாம் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய என்னன்னு சொன்னா, ஏற்கனவே அந்த இதுல திருவிளையாடல் வருகின்ற பொழுது நக்கீரர் அங்கே என்ன சொல்றாருன்னு சொன்ன, பெண்களுக்கு இயற்கையில் மனமில்லை, அவர்கள் வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதாலும் மலர்களை சூடிக்கொள்வதாலும் அந்த கூந்தலிலே மனம் வீசுகின்றது என்று அங்கே ஆணித்தரமாக எடுத்துரைத்தார். அதே போன்று போன்ற சென்ற பாசுரத்தில் நாம் இங்க என்ன பார்த்தோம்னு சொன்னா, நறுமணம் வீசுகின்ற கூந்தலையுடைய நப்பின்னையே என்று அங்கே நாம் குறிப்பிட்டோம். அவற்றை உணர்த்து உணர்த்துவதாக எதனால் அந்த நறுமணம் வீசுகின்றது என்று சொன்னால், கொத்து மலர்கள், பல்வேறு வகையான மலர்களை சூடிக்கொண்டிருக்கின்ற அந்த ம மலர்களுக்கிடையே அவருடைய கூந்தல் இருக்கின்றது. ஆகையினால் அந்த பல்வேறு வகையான மலர்களை சூடி இருக்கின்ற கூந்தலை உடைய பெண்ணே நப்பின்னையே, கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, உன்னுடன் இருக்கின்ற யாரு உன்னோடு இருக்கிறாங்க? மலர் மார்பன். ஏன்னா இங்க ஏன் மலர் மார்பன் சொல்றாங்கன்னு சொன்னா, மலர் மார்பன் என்பது விரிந்த பரந்த மார்பை உடைய அப்படின்னா என்ன அதற்கு பொருள் பொருள்னு சொன்னா, ஏற்கனவே மத யானையை தூக்கி அடித்தவன், கோவர்தனகிரி மலையை தூக்கி நிறுத்தியவன். அப்போ அந்த கையிலே புஜத்திலே எந்த அளவிற்கு வலம் வலிமை இருக்கும் என்று சொன்னால் அவற்றை நாம் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு வலம் பொருந்திய கைகளை உடைய அவனுடைய புஜம், அந்த தோல் மார்பு எப்படி இருக்குன்னு சொன்னா மிகப்பெரிய பலம் வாய்ந்த பரந்த ஒரு மார்பு அளவு கொண்ட மிகப்பெரிய பலம் வாய்ந்த மார்பை உடைய கண்ணபிரானே, குட எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணா, வாய் திறவாய், நாங்கள் உன்னை பற்றி பாடிட்டு இருக்கோம், உன்னை பற்றி பேசிட்டு இருக்கோம், நீ எழுந்து வரணும், எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் காத்து கிடக்கின்றோம், உன்னுடைய மலர் வாயை திறப்பாய் என்று அவரிடம் விண்ணப்பம் செய்து அவர் பதில் கூறாததினால் திரும்பவும் நப்பின்னை நோக்கி, மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை, மைத்தட அழகிய பரந்த விரிந்த கண்களை உடைய யாரு? நப்பின்னையே. ஏற்கனவே உன்னுடைய க விழி எப்படி இருக்குன்னு சொன்னா பெண்களுக்கு அழகு கண்கள், அந்த மைத்தட கண்கள் மிக அழகாக மலர்ந்த கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் மணாளனிடம், யாரு? ஸ்ரீமன் நாராயணனாக இருக்கக்கூடிய கண்ணபிரானிடம் எத்தனை போதும் துழிலட்ட ஒட்டாய் கான். எவ்வளோ நாங்க சொல்றோம், அவரும் எழுந்துக்கல, நீயாச்சியும் அவர் கொஞ்ச நேரம் பிரிந்திருக்க கூட உன்னால முடியலையா, கொஞ்சம் எழுப்பி அவரை வந்து எங்ககிட்ட வந்து ஒரு ஒரு வார்த்தை பேச சொல்லு, அவருக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கோம், உனக்கும் மனசு வரலையா, அவர் ஒரு நிமிஷம் பிரிய முடியலையா உன்னால, அவர் கொஞ்சம் எழுப்பி விடுங்க, அவர் எங்களை வந்து பார்க்கணும், நாங்கள் காத்துட்டு இருக்கோம். எத்தனை போதும் தொழிலழ ஒட்டாய்கான், நாங்கள் எவ்வளோ வேண்டிக்கினாலும் நீயே எழுப்ப மாட்டேன்ற, அந்த கண்ணபிரானும் எழுந்திருக்க மாட்டேன்றாரு, நாங்கள் இங்கே காத்துக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை ஏழும் பிரிவாற்ற கிள்ளையால், ஒரே ஒரு நிமிஷம் கூட உங்களால் பிரிஞ்சு இருக்க முடியாதா, எவ்வளோ நேரம் ஆயிட்டு போகுது, எங்களால் எங்களை வந்து பார்த்துட்டு அவர் திரும்ப வந்துட்டோம், உடனே அவரை எழுப்புவாய். தத்துவம் என்று தகவேலோ ரெம்பாவாய். இந்த தத்துவங்களை உணர்ந்து எங்களுக்காக நாங்கள் காத்து இருப்பதை கருத்தில் கொண்டு அந்த குழந்தை கண்ணனை எழுப்பி விடுங்கள், அவரை நாங்கள் காண வேண்டும், அவரிடம் ஆசி பெற வேண்டும், பிறகு நாங்கள் நோன்பு நோக்க செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதாக இப்பாசுரம் அமைந்து இருக்கின்றது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.